கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதத்திலே நாம் படித்திருக்கின்றோம். யோபு 23ஆம் அதிகாரம் 10வது வசனம் என்ன சொல்லுகிறது? அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று விசுவாச அறிக்கையை இங்கே ஒரு பக்தர் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். யோபுனுடைய வாழ்க்கையிலே சோதனை என்பதற்கு அளவே இல்லாதத்தக்க அளவிற்கு மிகுந்த சோதனைகள், இழப்புகள், பாரங்கள், கண்ணீர்கள், வேதனைகள், பலவீனங்கள் என்று பலவிதத்திலே அவருக்கு சோதனை. ஆனால் அத்தனை சோதனைகள் நடுவிலும் அந்த பக்தன் சொல்லுகின்ற வார்த்தை, அவர் என்னை சோதித்த பின் நான் அந்த சோதனைகள் யாவற்றையும் என் வாழ்க்கையிலே அனுமதித்ததற்காக அவைகளை நான் ஏற்றுக்கொண்டு தேவனுக்காக அவைகளை பொறுத்து கொண்டு எவ்விதத்திலும் அவரை மறுதலிக்காமலும் விட்டு பிரியாமலும் அவரை நான் புறம் பேசாமலும் நான் அவருக்குள்ளாக காத்திருந்து அந்த சோதனைக்கு பிறகு நான் பொன்னாக விளங்குவேன் என்று தன்னை குறித்து அவர் சொல்லுகிறதை வேதத்திலே பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, தேவனால் சோதனை அனுமதிக்கப்படுகின்ற பொழுது அந்த சோதனைகளை மனதார நாம் ஏற்றுக்கொண்டு அந்த நெருக்கத்தின் நடுவிலும் அவ்விதமான போராட்டங்களின் மத்தியிலும் தேவனுக்குள் பொறுமையோடு அவைகளை நாம் சகித்து கொள்ளுகின்ற பொழுது அதனுடைய முடிவு தேவனுடைய மகிமை நிறைந்த ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. யோபு சோதனைகளை ஏற்றுக்கொண்டார், தன் வாழ்க்கையிலே அவைகளை சகித்து கொண்டார், பொறுத்து கொண்டார். முடிவிலே தேவனால் பொன்னாக அவர் விளங்கப்பட்டார், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார். ஆபிரகாம் தேவனால் சோதிக்கப்பட்டார், சோதனைகளை மனதார ஏற்றுக்கொண்டார், பொறுத்து கொண்டார். கர்த்தருக்காக துணிகரமான அந்த சோதனையின் செயல்களை அவர் செய்ய ஆரம்பித்தார், மகிமை நிறைந்த ஆசீர்வாதங்களை பெற்று கொண்டார். எனக்கு அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுக்குள் உண்மையாக இருந்த பொழுதிலும் பலவிதமான நேரங்களிலே சோதனைகள் கடந்து வருகிறது இல்லையா? அந்த சோதனைகள் நம்முடைய வீட்டில் இருக்கின்றவர்கள் மூலமாக, நாம் செய்கின்ற வேலையின் மூலமாக, நம்மை சுற்றிலும் இருக்கின்ற ஜனங்கள் மூலமாக, கர்த்தருக்குள் உண்மையாக இருப்பதன் நம்முடைய சரீரத்தின் மூலமாக, மனதளவிலே, பண காரியங்களிலே, சந்தர்ப்பங்கள் பல காரியங்களின் நிமித்தமாக சோதனைகள் நம்மை நெருக்குகிறது இல்லையா? பாரங்கள் நம்மை நெருக்குகிறது இல்லையா? கண்ணீர் கவலைகள் என்று நம்மை பின்தொடர்ந்து வருகிறது இல்லையா? என்ன வந்தாலும் ஏது வந்தாலும் இந்த ஓட்டத்திலே நீங்கள் பொறுமையோட ஓடுங்கள், கர்த்தருக்காக சகித்து கொள்ளுங்கள். இயேசுவை மனதிலே நிறுத்தி கொண்டு அந்த சோதனைகள் மத்தியிலும் மறுதலிக்காமலும் மறந்து போகாமலும் பரிசுத்த வாழ்க்கையை நீங்கள் விட்டு விலகி போகாமலும் ஜெப வாழ்க்கையை விட்டு விலகி போகாமலும் கிறிஸ்து கொடுத்த பலத்தோடு கூட அவருடைய கரத்தை பிடித்து கொண்டு அந்த சோதனைகளின் பாதைகளிலே நீங்கள் பிரயாணம் பண்ணுகின்ற பொழுது, ஏசப்பா நீங்கள் என்னை சோதித்தாலும் நான் பொன்னாக விளங்குவேன் என்று ஒரு யோபுவை போல நீங்களும் விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். நிச்சயமாக தேவன் உங்களுக்கு முடிவை ஆசீர்வாதமாக அமைய பண்ணுவார். நீங்கள் தேவனுக்குள் உண்மையாக இருந்து கொள்ளுகின்ற பொழுது சோதனைகள் தொடருகிறதே என்றால் கலங்க வேண்டிய அவசியமில்லை. நிச்சயமாகவே முடிவு மகிமையானதாக இருக்கும். உங்களுடைய நம்பிக்கை வீண் போவதில்லை. எனவே கலங்காதிருங்கள். கண்ணீரோடு கூட ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கை இருக்கிறதே என்று சொல்லி புலம்பிக் கொண்டிராதிருங்கள். தேவன் உங்கள் பட்சமாக இருக்கின்றார். உங்களுடைய உண்மைத்துவத்தை மாத்திரம் விட்டு விடாதிருங்கள். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, நீர் எங்களை சோதித்தாலும் முடிவிலே பொன்னாக விளங்கும்படியான இருதயத்தை எங்களுக்கு தந்தருளுங்க ஏசப்பா. சோதனைகள் எங்களை நெருக்குகிற பொழுது உம்மை விட்டு விலகி ஓட வேண்டும் என்கின்ற எண்ணம் எங்களுக்குள்ளே எழும்பாத படிக்கும், உம்மை முறுமுறுத்து உங்க வார்த்தைகளை புறம் பேச வேண்டும் என்கின்ற இருதயம் எங்களுக்குள் எழும்பாத படிக்கும், தகப்பனே, எங்களுக்கு மட்டும்தானே சோதனை, எங்கள் தேவன் எங்களை கைவிட்டாரே என்று சொல்லி நாங்கள் அவிவிசுவாச வார்த்தைகளை மொழியாத படிக்கும் கர்த்தர் தாமே எங்களுக்கு பலன் தருவீராக. எவ்வித போராட்டங்கள் வந்தாலும் உம் கரத்தை பிடித்து கொண்டு நீர் நியமித்த ஓட்டத்திலே பொறுமையோடு ஓடுவதற்குரிய கிருபைகளை தந்தருளுவீராக. கடைசி மட்டும் உமக்குள் நிலைத்திருந்து எந்த சோதனைகள் மத்தியிலும் தேவனுக்காக நாங்கள் செயல்படவும் பொன்னாக விளங்கவும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களிலே எங்கள் வாழ்வை ஒப்புக் கொடுக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.